ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று கரூர் கிளைச்சங்கம் கிராமப்புற பகுதிகள் மற்றும் கரூர் மினிபஸ் நிலையம் அருகே உள்ள பசுபதீஸ்வரர் ஆலயம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மதிய வேளையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பாரும், மாலை வேளையில் தக்காளி சாதம் சுமார் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு ரவிரத்தினம் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் மலேசியா மற்றும் மிஸ்ஸஸ் பூபா செராமிக்ஸ் நிறுவனம் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் கரூர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.